பேசுகிறேன். நாம் தமிழும் பொறியியலும் என்ற தலைப்பில் rare Tamil text books for engineering subjects என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு புத்தகங்களை இதுவரை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதற்கு முன்னால் நாம் கணித புத்தகங்களை, முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு பயன்படுகின்ற புத்தகங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இந்த காணொலியில் பிசிக்ஸ் புத்தகங்கள் அல்லது இயற்பியல் புத்தகங்களை நாம் அறிமுகப்படுத்தப் போகிறோம். பாருங்கள், வீடியோவிற்குள் போய் பார்க்கலாம். இந்த பதிவு யாருக்காக என்றால், அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்த மாணவர்கள், படித்துவிட்டு கல்லூரிகளில் ஆங்கிலத்தில் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற மாணவர்கள் மற்றும் ஆங்கில வழியில் படித்திருந்தாலும் புரிந்து படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற மாணவர்கள் எல்லோருக்குமான பதிவு இது. ஆகவே இந்த பதிவில் நாம் முதலில் இந்த தமிழிலெல்லாம் பிசிக்ஸ், இன்ஜினியரிங் பிசிக்ஸ் புத்தகங்கள் இருக்கிறதா என்பதை பார்த்து அதில் தமிழ் இயற்பியல் பாடநூலையும் அதனுடைய கண்டென்ட்டையும் நாம் இதில் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் வழி கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட போது பொறியியலுக்கும் புத்தகங்கள் தமிழ்நாடு அரசால் எழுதப்பட்டன. அந்த புத்தகங்களைத்தான் நான் இந்த காணொலியில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன். ஆனால் இப்போதைய அண்ணா பல்கலைக்கழக பாடத்திட்டம் என்பது கொஞ்சம் மேம்படுத்தப்பட்ட பாடத்திட்டம். அதாவது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் எழுத எழுதப்பட்ட புத்தகங்கள் ஒரு சிங்கிள் டெக்ஸ்ட் புக் வந்து இதையெல்லாம் கவர் பண்ணாது. ஆகவே வந்து இன்ஜினியரிங் சப்ஜெக்டுக்காகவும் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் எழுதப்பட்ட தமிழ் புத்தகங்களிலிருந்து நாம் இந்த அடிப்படைகளை நாம் கற்றுக்கொள்ளலாம் என்பதால் இந்த காணொளியில் குறிப்பாக நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இந்த மெக்கானிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த யூனிட் ஒன் மெக்கானிக்ஸ், இந்த டாபிக் இருக்க எந்த புக்கு வந்து இதுக்கு கவர் பண்ணும் என்பதைத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியில் வந்து சொல்லப்போகிறேன். Applications of mechanics in engineering field என்று ஜென்ரலாக பார்த்தோம் என்றால் எல்லா கோர் பிரான்ச்சுக்கும் வந்து இந்த மெக்கானிக்ஸ் வந்து ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸ் யூஸ் ஆகும். ஆகவே தான் உங்களுக்கு வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேயே வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாச்சு, ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் டைனமிக்ஸும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ அதனால் வந்து இதில் என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து மல்டிபிள் மல்டி பார்ட்டிக்கல் டைனமிக்ஸ், நீங்கள் சிங்கிள் பார்ட்டிக்கல் டைனமிக்ஸ்லாம் வந்து ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு சிறிய துகளின் மீது துகளின் இயக்கங்கள், அதனுடைய இயக்க விசை, வெலாசிட்டி, ஆக்சலரேஷன், அதாவது திசை வேகம், முடுக்கம், இதெல்லாம் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஒரு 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 துகள் அல்லது ஒரு கட்டிருக்க பொருள், ரிஜிட் பாடி அதனுடைய centre of the mass, centre of கிராவிட்டியெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. சென்டர் ஆஃப் the mass எல்லாம் வந்து எப்படி இருக்கும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இது வந்து எங்கெல்லாம் அப்ளை ஆகும்னாங்க, பின்னாடி வந்து ஸ்ட்ரக்சரல் டைனமிக்ஸ் படிக்கும்போது, சிவில் இன்ஜினியரிங்குடைய போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸில் வந்து ஸ்ட்ரக்சரல் டைனமிக்ஸ் படிக்கும்போது, அப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து மெ மெஷின் டைனமிக்ஸ் படிக்கும்போது, அப்புறம் சாயில் மெக்கானிக்ஸ் இல்லைன்னா ஜியோடெக்னிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து சாயில் டைனமிக்ஸ் படிக்கும்போது, fluid dynamics, civil and mechanical engineers, aeronautical engineers, ocean engineers, offshore structure படிக்கிறவங்க எல்லோரும் படிக்கக்கூடிய fluid dynamics, then wind dynamics, wave dynamics, இதெல்லாம் வந்து ஓஷன் இன்ஜினியரிங், ஆஃப்ஷோர் ஸ்ட்ரக்சர்ஸ், அதனுடைய related civil engineering application, structural engineering, offshore platforms, இந்த மாதிரி ஒரு மல்டி டிசிப்ளினரி ஃபீல்டு அது ஆக்சுவலாக. ஆகவே இதற்கு உண்டான இயக்கவியல் டைனமிக்ஸ் எல்லாம் படிப்பதற்கு அடிப்படை தேவையாக இந்த ஃபண்டமெண்டல் ஃபிசிக்ஸில் வந்து நீங்கள் படிப்பது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் போதும். ஆகவே இந்த ரேர் டெக்ஸ்ட் புக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மெக்கானிக்ஸ் போர்ஷனை கவர் பண்ணக்கூடிய இரண்டு புத்தகங்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஒன்று வந்து பொறியியல் சார் நிலைய இயக்க விசையியல் என்பது இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸினுடைய டைனமிக்ஸ் பார்ட் டூ. இந்த புக்கு வந்து இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸும் யூஸ் பண்ணலாம், இந்த இதுக்கும் வந்து நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ்க்காக எழுதப்பட்ட அடிப்படை இயந்திரவியல், okay, fundamental mechanics volume two என்ற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதிய பேராசிரியர் வந்து வைத்தியநாதன், இவர் வந்து ஆர் ராமகிருஷ்ணன். இதனுடைய டீட்டெயில்ஸை பார்த்து விடலாம். பேராசிரியர் வைத்தியநாதன் வந்து முன் இந்த புத்தகங்கள் எழுதப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கிண்டி பொறியியற் கல்லூரியினுடைய கணிதத்துறையில் துணை பேராசிரியராக பணியாற்றி வந்தவர். இரண்டு வால்யூம் வந்து பொறியியல் சார் நிலையியக்க விசையியல், பொறியியல் சார் நிலையியல் என்ற ஃபஸ்ட்டு வால்யூமையும், செகண்ட் வால்யூம் பகுதி டூ திசையி பதிப்பு என்றால் வெக்டார் எடிஷன் என்று பெயர். வெக்டார் பேஸில் வந்து இந்த புத்தகம் இருக்கும். இந்த புத்தகத்தினுடைய கண்டென்ட்டை வந்து நம்ம பார்த்துடலாம். இது ஏற்கனவே உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் அப்போவே இந்த புக்கை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன் முன்னொரு காணொலியில். ஸோ இயக்கவியலினுடைய டைனமிக்ஸினுடைய ஃபண்டமெண்டலை முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் இயக்கவியலுடைய துகள்களுக்கான வளைகோடு நேர்கோட்டி, linear motions of the particle, linear and curvilinear motions of the particle, அப்புறம் வந்து வளைகோடு நேர்கோட்டு இயக்கம் அந்த மோஷன், அப்புறம் ஒர்க் எனர்ஜி, அப்புறம் வந்து ஆற்றல், வேலை திறன் ஆற்றல், இதை பற்றியெல்லாம் வந்து பார்ட்டிகிளோட இதை சொல்லிட்டு துகளுக்குரிய தாக்கங்களுடைய உந்த கோட்பாடு என்றால் momentum equations, okay, impulse momentum equation, இதெல்லாம் வந்து அப்புறம் ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸஸ், அப்புறம் வந்து கொலைஷன் ஆஃப் the two bodies, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் டாபிக்ஸ் எல்லாம் இது கவர் பண்ணும். இன் அடிஷன் டு that இந்த ஒன்பதாவது யூனிட் இருக்குல்ல, துகள்களின் தொகுதிக்குரிய விசையியல், மல்டி பார்ட்டிக்கிள் டைனமிக்ஸ், அதுதான் வந்து உங்களுக்கு சிலபஸில் வந்து இது பண்ணியிருக்கு. இந்த வரும்போது திணிவு மையம், அதாவது வந்து centre of the mat mass, centroid என்றால் சென் அது வந்து இது வந்து அதனுடைய பரப்பு மையம், சென்ட்ராய்டு ஆஃப் the area, இது திணிவு மையத்தின் இயக்கம். ஓகே, அப்புறம் திணிவு மையத்தின் இடத்தை காணுதல், லொக்கேட்டிங் த சென்ட்ராய்டல் ஆக்சிஸ். அப்புறம் துகள் தொகுதி ஒன்றில் இயக்க இயல் சமன்பாட்டை காணுதல், ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன், அதனுடைய ஈக்குவேஷன்ஸ் வந்து கணக்குகளிலிருந்து கணிதத்தினுடைய பயனு பயன்பாட்டிலிருந்து டெரைவ் பண்ணி கொண்டு வருது, அதனுடைய சமன்பாடுகள், அந்த சமன்பாடுகளை எப்படி தீர்ப்பது, அதனுடைய அப்ளிகேஷன்ஸ் இன் இன்ஜினியரிங் டைனமிக்ஸ், இதுதான் அவங்க ஃபஸ்ட் யூனிட் இருக்குது. அது அப்புறமா வந்து நிலைமை திருப்புத்திறன், moment of inertia of the mass, mass moment of inertia, இதை வந்து டெஃபைன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த புக்கு கவர் பண்ணும். தென் அதுக்கப்புறமா இந்த பதினோராவது யூனிட் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஸோ இந்த மூணு யூனிட் இருக்குல்ல, chapter nine centre of the mass, chapter ten moment of inertia, chapter eleven mechanical vibrations, இந்த மூணுமே வந்து உங்கள் சிலபஸில் வந்து கவர் பண்ணும். ஸோ இதில் வந்து பொறிமுறை அதிர்வுகள்னாக்கா வைப்ரேஷன்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங் வைப்ரேஷன்ஸுக்கு வந்து இது பண்ணிவிட்டு, ஸோ ஃபண்டமெண்டலாக வந்து வைப்ரேஷன்ஸ் என்னென்னு டிஃபைன் பண்ணிவிட்டு சிம்பிள் பெண்டுலத்தை யூஸ் பண்ணி பேசிக்கலி ஃபண்டமெண்டலி வந்து சின்ன லோவர் கிளாஸஸில் சொல்லிக் கொடுக்கும்போது will start with the basic application of a simple pendulum. Then வந்து ஸ்ப்ரிங் மாஸ் சிஸ்டம், இதை வச்சுக்கிட்டு will will give the fundamentals of இது இருக்குல்ல வலி ஃப்ரீ வைப்ரேஷன் அப்படின்னாக்கா அது வந்து சீரிய அதிர்வுகள் அப்படின்னு அது இது மொழிபெயர்த்திருக்கப்படுகிறது. வலிந்து நிகழும் அதிர்வுகள்னா ஃபோர்ஸ்டு வைப்ரேஷன். தடையுடைய தன்வய துடிப்புனாக்கா தன்வய துடிப்புனாக்கா ஃப்ரீ வைப்ரேஷன். ஓகே, தடையுடன் வலிந்து, ஓகே, தடைனாக்கா டேம்டு வைப்ரேஷன்ஸ், அன்டேம்டு வைப்ரேஷன்ஸ். அப்புறம் வந்து electrical analogy between the for the dynamics problem என்று ஒரு மிக அழகான ஒரு ஒப்புமையையும் இந்த புத்தகம் உங்களுக்கு தரும். இந்த புத்தகங்களை எல்லாம் இங்கே டவுன்லோட் பண்ண வேண்டும் வேண்டுமென்றால் ஏற்கனவே நான் பழைய காணொளிகளில் குறிப்பிட்டிருப்பதைப் போல தமிழ் இணைய கல்விக் கழகத்தினுடைய வெப்சைட்டில் போய் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரின்னு டைப் பண்ணி அதற்கு உள்ளே போய் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து பொ பொறி பொறியியல் சார்நிலை இயக்க விசையியல் என்று டைப் பண்ணிங்கன்னா இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இல்லை எந்த டாப்பிக்கில் உங்களுக்கு புக்கு வேணுமோ ஸோ வேணால் ஒன்று பண்ணிக்கலாம். இயற்பியல்னு முதல்ல போட்டுட்டு அதில் இருக்கிற புக்கிலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அடிப்படை இயந்திரவியல் இப்படியெல்லாம் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் என்பதை உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போது இப்போ இந்த ரேடியோ இது என்ன, இந்த புக்கு என்ன தரும் அப்படின்னாக்கா இங்கே இங்கே சொல்லும் என்ன what is the reason அப்படின்னு சொல்லிட்டு நிலையியலில் வந்து சென்டர் ஆஃப் மாஸை வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இங்கே வரும்போது வந்து சடப்பொருட்களின் நிலைமை திருப்பு திறன்கள் எனப்படும் வடிவியல் ஜாமெட்ரிக் ப்ராப்பர்ட்டியை வந்து இங்கே டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய டெஃபனிஷன்லாம் கொடுத்துருக்கோம். ஒரு நேர்கோட்டிலிருந்து எம் பொருண்மை உள்ள ஒரு துகளின் செங்குத்து தூரம் ஆர் என்றால் எம்ஆர் ஸ்கொயர் என்பது அந்நேர்கோட்டை பற்றிய அத்துகளின் நிக நிலைமை திருப்புத்திறன் என்று வரையறுக்கப்படுகிறது. இதே நிறைய பார்ட்டிகிள் மல்டி பார்ட்டிகிள் டைனமிக்ஸ் வரும்போது அது M R square become sum of M R square. அதன் நிலைமை திருப்புத்திறன் ஃபார் நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் வந்து சிக்மா எம்ஆர் ஸ்கொயர் இருக்கும். அதை ஈக்குவேட் டு எம்கேன்னு போட்டுட்டு அதுலேருந்து you can derive radius of gyration. சில தியரமெல்லாம் இருக்கும், parallel axis theorem, perpendicular axis theorem, இது எல்லாமே உங்கள் சிலபஸை வந்து கவர் பண்ணும். ஆகவே அப்புறம் வந்து இந்த இன்னொரு புக்கு வந்து செகண்ட் புக்கு வந்து இருக்கு இல்லையா, அதில் வந்து you will have some more applications. Okay, so அதனுடைய பத்து பதினொன்று பன்னிரெண்டாவது சாப்டர்கள் வந்து இந்த இதனுடைய இது இருக்கு இல்லையா, ஒரு நிலைமை திருப்புத்திறன் என்றால் என்ன என்பதை டிஃபைன் பண்ணிவிட்டு டார்ஷனல் பெண்டுலம், பேலஸ்டிக் பெண்டுலம் முதலிய அப்ளிகேஷன்ஸையும் உங்களுக்கு கற்றுத்தரும். அந்த புத்தகத்தை எழுதிய பேராசிரியர் ராமகிருஷ்ணன் என்பவர் வந்து கணிதத்துறையினுடைய துணை பேராசிரியர், ராஜபாளையம் ராஜுக்கள் கல்லூரி ராஜபாளையம். இதெல்லாம் வந்து நைன்டீன் செவன்டீஸில் வந்து செவன்டி ஃபோரில் பப்ளிஷ் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் மேஜருக்காக பப்ளிஷ் பண்ண புக்கு. இது பன்னிரெண்டு ட இதில் இருக்குது. இதில் இந்த வயலட் கலரில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன்ல, கைனமேட்டிக்ஸ், நிலைமை திருப்புத்திறன், நிலையான அச்சை பற்றிய motion about the fixed axis. இது வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து கைராஸ்கோப்பினுடைய பிரின்சிபிள் இதெல்லாம் வந்து இதனுடைய இதில் வந்து கவர் பண்ணும். ஆகவே இந்த இரண்டு புத்தகங்களுடைய மூன்று டாப்பிக்கை நீங்கள் படித்தால் உங்களுடைய மெக்கானிக்ஸ் டாப்பிக்கை இது கவர் பண்ணும் என்பதை சொல்லுகிறேன். இனிமேல் அடுத்த காலனியில் வந்து அடுத்த யூனிட்டுகளுக்கு என்னென்ன புத்தகங்கள் வந்து இதுக்கு பயன்படும் என்பதை, ஏனென்றால் இந்த புத்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்ட காலங்களில் சிலபஸ் வந்து வேறு மாதிரி இருந்தது. இப்போ உங்கள் சிலபஸ் வந்து அட்வான்ஸாக இருக்குது. ஆகவே நீங்கள் வந்து பழைய புத்தகங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பகுதிகளை தேடி தேடி எடுத்து தான் படிக்க வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு நான் துணை புரிகிறேன். உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள். தொடர்ந்து இந்த Civil Engineering Tamil T V வண்டி பைதா சேனலை பார்த்து பயன்பெறுங்கள்.
If you like this channel, subscribe, click bell button and comment.